Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
தெறி, மெர்சல் அப்படின்னு சொல்லி ரெண்டு மிகப்பெரிய பிரம்மாண்டமான பிளாக் பஸ்டர் படங்களை தொடர்ந்து நம்ம இயக்குனர் Atlee டைரக்ஷன்ல நம்ம Thalapathy Vijay தற்போது நடிச்சிட்டு இருக்க திரைப்படம் Thalapathy sixty three. இந்த படத்துக்கான ஷூட்டிங்காக தற்போது சென்னையில மிகவும் பிரம்மாண்டமான செட்ஸ் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சென்னையில பல்வேறு இடங்கள்ல இந்த படத்துக்கான ஷூட்டிங் வந்து ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. இந்த படத்துல நம்ம லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா வந்து பேரப்பாயிருக்காங்க. இந்த சமயத்துல இந்த படத்துடைய கிளைமேக்ஸ் ஷூட்டிங்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஃபுட்பால் கோர்ட் மாதிரி ஒரு செட் வந்து போட்டிருக்காங்க. அந்த செட்ல வந்து இன்னைக்கு காலையில திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இது வந்து தற்போது படக்குழுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சென்னையில செம்பரம்பாக்கத்துல இருக்க இவிபி பிலிம் சிட்டில தான் தற்போது இந்த படத்துக்காக மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஃபுட்பால் செட் வந்து போட்டிருக்காங்க. அந்த ஃபுட்பால் செட்ல லைட்டிங்காக நூறு அடிக்கு மேல ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஃபோக்கஸ் லைட் வந்து வச்சிருக்காங்க. அந்த ஃபோக்கஸ் லைட் வந்து இன்னைக்கு திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி எலக்ட்ரீஷியன் செல்வராஜ் அப்படின்றவர் மேல வந்து விழுந்திருக்கு. இதுல செல்வராஜ் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காரு. இந்த சமயத்துல இந்த ஆக்சிடென்ட்ல அடிப்பட்ட எலக்ட்ரீஷியன் செல்வராஜா உடனடியாக பக்கத்துல இருக்க ராமச்சந்திரா மருத்துவமனையில அனுமதிச்சு தற்போது சிகிச்சை வந்து தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த சமயத்துல நம்ம Thalapathy Vijay அவர்கள் தற்போது அடிப்பட்ட செல்வராஜை நேர்ல சந்திச்சு சீக்கிரமாக குணமாகணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதுக்கான வீடியோஸ்லாம் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவிட்டு வருது. இது ஒரு பக்கம் இருக்க பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கான் வந்து இந்த Thalapathy sixty three படத்துல மெயின் வில்லனா நடிக்க போறாரு அப்படின்னு, அது மட்டும் இல்லாம கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் தற்போது சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவிட்டு வருது. இதுக்கு வந்து தற்போது படக்குழு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஷாருக் கான் வந்து இந்த படத்துல நடிக்கல அப்படின்ற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்துல பாலிவுட் சூப்பர் ஸ்டாரான ஷாருக் கான் வந்து நம்ம தளபதிக்கு வந்து வில்லனாக நடிச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு, அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிஷியன் செல்வராஜை வந்து தற்போது நம்ம Thalapathy Vijay நேர்ல சந்திச்சு தன்னுடைய ஆறுதலை வந்து தெரிவிச்சிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
ஓகேவா? பிளாக் அண்ட் பேக்ரவுண்ட் வேற. நம்ம நம்ம மொபைல் இருக்கு.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.